Hello friends, welcome back to my YouTube channel. நேற்றைக்கு நைட்டு நான் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலையில் ஏற்றம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். 185 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஏப்ரல் 11 2025ஆம் ஆண்டு 8745 ரூபாய்க்கும், வெள்ளி 1 ரூபாய் ஏறி 108 ரூபாய்க்கும் சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆன டைம்லேருந்தும் அகெயின் கோல்டு அப்பில் தான் போயிட்டுருக்கு. இதன் காரணமாக நாளை ஏப்ரல் 12 2025ஆம் ஆண்டு 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 50 ரூபாய் முதல் 150 ரூபாய் இன்னும் கூட கொஞ்சம் அப்பில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு உள்ள நைட்டு 10 மணி ஸ்டேட்டஸ் தான். நம்மளுடைய மார்க்கெட் நாளை காலையில் 9:45 10 மணி போல் ஃபிக்ஸ் ஆகும். இடைப்பட்ட நேரங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா நாளைக்கு காலையில் ஒரு குட்டி ஷார்ட்ஸ் ரெடி பண்ணி போடுவேன். ஸோ மறக்காமல் நீங்கள் சேனலை மானிட்டர் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதே போல் மேலும் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.